ஐயோ, பாண்டியத்தான் நமக்காக நிக்கிறாரா? அதுவும் ரெண்டு நாளா வந்து பாத்துட்டு பாத்துட்டு போறாரா? நினைச்சாலே சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, நம்மள புரிஞ்சுக்கிட்டாரோ என்னமோ தெரியல. இந்த புடவை நல்லா இருக்குன்னு தெரியலையே, வேற புடவை எதுவும் மாத்துவோமா? உம் சரி, நல்லா தான் இருக்குது. கடவுளே, நான் பேசுனது உன் காதுல எதுவும் விழுந்துருச்சா? கண்ணை திறந்து எதுவும் பாத்துட்டியா? அவர் நல்லா பேசுவாரா? அவர்கிட்ட எப்படி பேசுறது? அ- அத்தான் அப்படின்ட்டு தொடங்குவோமா? அ, இல்ல ஆ சொல்லுங்க, என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு பேசுவோமா? ம் எப்படி பேசுறதுக்கு? சரி, எப்ப போல அத்தான் நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டே பேசுவோம். ஐயோ, நமக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நமக்காக ரெண்டு நாளா அலைஞ்சிருக்காரா? ஐயோ மக்கு, டெய்லி கோயிலுக்கு போவேடி, உனக்கு ரெண்டு நாளா போகணும்னு தோணல. அது எப்படி தோணும்? அவர் தான் அன்னைக்கு பேசின வார்த்தை அப்படி இல்ல, அதனாலதான் நம்மளும் போகல. இல்லாட்டா நம்ம போயிருக்க மாட்டோம். சரி, இன்னைக்கு அவரை பார்த்து பேசிக்கிட்டு சந்தோஷமான செய்தியோடித்தான் வரணும். ஐயோ, சித்தி வேற சமையல் பண்ண சொன்னாங்க, பண்ண அவ்வளோதான். காலையிலே அந்த கிளி கிழிச்சிட்டு போனாங்க. என்ன செய்யலாம்? சரி, போய் பார்த்துக்கிட்டு வர டைம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோ ஏறி வீட்டுக்கு வந்துருவோம். அவங்கள்ட்ட சொல்ல வேணாம். ஐயோ பவித்ரா பவித்ரா, இன்னைக்கு என்ன புதுசா வெக்கம்லாம் நம்ம படுறோம்?
என்ன பவி, எங்க கிளம்பி நிக்குத? கோயிலுக்கு எதுவும் போறியா?
ஆ- ஆமாப்பா, கோ- கோயிலுக்கு தான் போறேன். அஹ் முத போவேண்டான்னு இருந்தேன். இப்போ அவ மஞ்சு இருக்கல்ல, கூப்பிட்டா கோயில் எதுவும் விசேஷமா வாடின்ட்டா. இப்பதான் போன் போட்டா. சரி போய் சாமியை கும்பிட்டு வரலான்ட்டு இருக்கேன்ப்பா.
பவி வாரியா? நான் வேணா கொண்டு விடுறேன்.
வேணாம்பா, ஏதோ ரெண்டு தெருவில் தானே இருக்குது கோயில். வேணாம், நான் நடந்தே போயிடுவேன். அப்பா, அஹ், டீ போட்டு ஃப்ளாஸ்க்ல வச்சிருக்கேன், அஹ், ஊத்தி குடிச்சுடுங்க. நான் போயிட்டு இப்போ வந்துடுறேன். அப்பா, சித்திட்ட கோயிலுக்கு போயிருக்கேன்ட்டு எதுவும் சொல்ல வேணாம். நான் போயிட்டு இப்போ ஒடியாந்துருவேன்ப்பா.
சரிம்மா சரி, நான் சொல்லல. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்ன. ஐயோ நீ எம்பிட்டு நேரம் நிக்கன்ட்டு தெரியலையே. ஷி சீன்ட்டு வருது. வெளியே ஒரு மணி நேரம் நின்னாச்சு, இங்க இருந்து அரை மணி நேரம் நின்னாச்சு. எல்லாம் நம்ம நேரம் போலாம். கோயிலுக்கு வரவ போறவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டே போறாங்க. பாதி பேர் நமக்கு துட்டு கொடுக்கக்கூடியவங்க. என்ன தம்பி என்ன தம்பின்னு கேட்டு போறாங்களே. அம்மாட்ட எதுவும் சொல்லிடக்கூடாது, அது வேற. இந்த பூ விக்கிற பிள்ளையாவது நம்மளை பார்த்தா பவித்ராட்ட போன போட்டாவது சொல்லுவா. அவளையும் தேடி பார்த்தாச்சு, அவளையும் காங்கல, இவளையும் காங்கல. சரி ஒரு அரை மணி நேரம் கூட நின்று பார்ப்போம், இல்லாட்டி கிளம்பி போயிடுவோம். அவங்க வீடு எங்க எங்கன்னு விசாரிப்போம். நாளைக்கு வேணா வர வழியில அப்படி பார்த்துட்டு வரலாம். ஸோ நம்ம பொழப்பு இப்படி ஆகி போச்சே கடைசியா. கோவிலுக்கே வரமாட்டோம். இன்னைக்கு பாரேன் மூணு நாளா கோயிலு கோயிலுன்ட்டு அலைகிறோம். ஷே பாவம், எந்த பிள்ளைட்டையுமே நம்ம அப்படி எல்லாம் பேசக்கூடாது. துட்டுக்காக பேசுறீங்களா பழகுதீங்களான்ட்டு என்னவோ இன்னைக்கு வாயில அப்படி வந்துருச்சு. அவளை பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டா போதும், மனசு கொஞ்சம் ஆறுதல் அடையும்.
இந்த சிம்பு பைய வேற வந்துட்டு போனா பன்னெண்டு மணிக்கு அப்புறம் அப்புறம் வான்னேன். இப்பவுமே மணி பதினொன்னு ஆக போகுது. சீக்கிரம் போனாத்தையான், இல்ல அவன் வீட்டுக்கு போயிடுவான். சும்மாவே அவன் பெரிய ஆளு, இதுல வேணுக்குண்டு நம்ம போட்டு கொடுக்கறதுக்காகவே போவான். அம்மாவுக்கு வேற தெரியாது. ரெண்டு மூணு வாரம் என்னடா இப்படி இருக்க, தொழிலுக்கு போலன்னு கேட்டுட்டு இருக்கு. கடவுளே, நான் எப்படியாவது நான் பவித்ராவை பார்த்தே ஆகணும், பேசியே ஆகணும். வெளியே எதுவும் போய் பாப்போமா? சீத்தி ஒருவேளை வெளியே சுத்திட்டு இருக்காளோ என்னமோ தெரியாதுல்ல. ஷோ, வெளியே சுத்தினாலும் எப்படியும் கோயிலுக்கு இப்படியா தானே போகணும். ஷே.
அட இங்க பாருடா, பவித்ராவோட அத்தான். நேத்து தான் நம்ம குளத்துல வச்சு சொல்லிட்டு வந்தோம், வந்தா போன் போடுதோன்ட்டு. சரி அவர்கிட்ட பையே பேச்சு கொடுத்துக்கிட்டு போய் போனை போட்டுருவோம்.
அட, அந்த பூக்கார பொண்ணு வந்துட்டா. சரி, இவள்கிட்ட பைய பேச்ச கொடுப்போம். ஆ, என்ன தங்கச்சி, நல்லா இருக்கியா? என்னைய தெரியுதா?
ஆமா, உங்களை மறக்க முடியுமானே, ஞாபகம் இருக்கு. நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு கோயில ரெண்டு மணி நேரம் சுத்தி சுத்தி வந்தீங்களே, நான் கூட கேட்டேன் பவித்ராவை தெரிஞ்சவ தானே பாக்கணுமான்ட்டு, இல்லைன்ட்டீங்க. என்னன்னே இன்னைக்கு கோயிலுக்கு உள்ளால சுத்திட்டு இருக்கிய, இந்த நேரத்தை வெளியே சுத்திட்டு இருந்தீங்க, இன்னைக்கு உள்ளால சுத்திட்டு இருக்கீங்க. இன்னைக்காவது பவித்ராவை தான் பார்க்க வந்திருக்கீங்களா, இல்ல சும்மா ஆளுக்கு தான் வந்திருக்கீங்களா?
ஐயோ, இவள்கிட்ட எப்படி சொல்ல, சொன்னா தப்பா எதுவும் எடுத்துக்கிட கூடாதுல்ல. உம், சும்மா ஒரு ஆளுக்காகவே நின்னோன்னு சொல்லுவோம். இல்லம்மா, ஒரு ஆளு வர்றேன்னு இருக்காக, அவங்களுக்காக தான் நிக்கேன்.
ஓஹோ, அப்படின்னா இன்னைக்கு உண்மையை சொல்ல மாட்டீங்க அப்படிதானே? சரி சரி, ஆளுக்காகவே நில்லுங்க. இன்னைக்கு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ. சரிண்ணே, நான் வாரேன். முத பவித்ராக்கு போனை போட்டு வர சொல்லணும். பாவம் பவித்ராக்கு வேண்டிதான் நிக்காரு போல, நம்மகிட்ட சொல்லதுக்கு வெக்கப்படுதாருன்னு நினைக்கிறேன்.
அப்பாடா, பாத்துட்டா. இன்னும் கண்டிப்பா பவித்ராவுக்கு போன் போட்டு சொல்லுதான் போறா, வரதான் போறா. அரை மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் ஆனாலும் நம்ம எங்கிட்டே தான் நிக்கணும்.
இந்த பவித்ரா பிள்ளைக்கு எம்புட்டு நேரம், நம்ம போன் போட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் காங்கல பேறேன். சீக்கிரம் வரலாம்ல, எம்புட்டு நேரமா நிக்காரோ, வேற போயிடக்கூடாதே. அப்புறம் நாளைக்கு ஒரு போனை போடணும், அவ கிளம்பி வரணும். சரி பாவம், அவ என்ன நம்மள மாதிரியா சித்தி கொடுமையில உட்காந்துருக்கா. அவ இருக்காளோ, அவ சித்தி எங்கிட்டும் போனாலோ, அவ வெளியே போனா தானே அவளும் வர முடியும். என்ன செஞ்சுட்டு இருக்கா தெரியலையே, அவர் போனாது போட்டு பாப்போம். மஞ்சு என்னடி பாவாடை சட்டையெல்லாம் போட்டிருக்க, சின்ன பிள்ளையாடா இருக்குதா போ. அடியே என்ன, நான் சின்ன பிள்ளைதான் என்ன, எனக்கு பத்தொன்பது வயசு ஆகுது. பாவாடை சட்டை போடலாம், பேண்டு சட்டை போடலாம், உனக்கு தான் முப்பது வயசு ஆக போகுது. சரி அம்மா சரி, நீ சின்ன பிள்ளைதான் ஒத்துக்கிறேன், போதுமா? உனக்கும் முப்பது வயசு ஒரு நாள் ஆகத்தான் போகுது என்ன, அது ஆகும்போது பாத்துக்கலாம். அடி உனக்கு எப்ப போன் போட்டேன், எப்ப வந்து நிக்குதே, நேரம் என்ன ஆகுது? பாவம் அந்த மனுஷன் ரெண்டு நாளா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கோயில சுத்தி சுத்தி வந்தாரு. இன்னைக்கும் வந்திருப்பாரா என்னன்ட்டு போய் பார்த்தா நிக்காரு. அதான் நான் போன போட்டு இம்புட்டு நேரமா, சீக்கிரம் வரலாம்ல. அந்த நம்ம கோயிலுக்கு இப்ப முன்ன ஒரு வாசல் இருக்குல்ல, அது சைட்ல ஒரு வாசல் இருக்குல்ல, அந்த வாசல்ல நிக்காரு. போ போய் பாரு, அப்பளே வந்துட்டாரு போல. அப்படியா, அப்பதே வந்துட்டாரோ?
நீயும் வாயா, எனக்கு ஒத்தையில போக பயமா இருக்கு, வாடி. ஆமா ஆமா, உன் கூட வந்து நின்னாதானே எனக்கு விளக்கமாத்த பூசை கிடைக்கும். ஆ, எங்க அம்மா கோயிலுக்குள்ள பூவை கொடுக்க போகும், என்னைய பார்த்து அம்புட்டுதான் உனக்காவது அது மாமா பையன், நீ பேசுனேன்னு சொல்லலாம். நான் வரலடியம்மா, நீ போ, போய் பேசு, நல்ல பையனா தான் தெரியுது, All the best. Thanks D.
அட அந்தா நிக்குது நம்மள்ட்ட அந்த துட்டு வாங்கிட்டு ஓடனவன் தானே அந்த நிக்குதான். பாரேன், துட்டையும் வாங்கிட்டு எம்புட்டு தைரியமா குடும்பத்தோட கோயிலுக்கு வந்திருக்கான். விட்டக்கூடாது, இன்னைக்கு பவித்ராவை பார்த்துக்கிட்டு அவனை ஒரு வழி ஆக்கிறவன வீட்டுல போய். பாரு, துட்டையும் வாங்கிக்கிட்டு எம்புட்டு தைரியம். ஐயோ, பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருக்கேன் பவித்ரா வருவாள் என. அம்மா தாயே பவித்ரா, சீக்கிரம் வாமா, உன்னைய பார்த்த நாள்ல இருந்து வேலை வெட்டி இல்லாம சுத்துதே நானு.
ஐயோ பாவம், நமக்காக ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்காரோ என்னமோ தெரியலையே, வெக்கமா இருக்கு எப்படி பேசுறதுக்கு. அத்தா அத்தான்னு கூப்பிடுவோமா, ஏய் பாண்டியத்தான் அப்படின்ட்டு கூப்பிடுவோமா? ஐயோ ஒரு மாதிரியா இருக்குதே. என்ன நம்ம வந்தது கூட தெரியாத மாதிரி நிக்காரு, கிட்ட வரவங்க யாருன்ட்டா தெரியாமையா இருக்காரு, வேணுக்குன்ட்டு நிக்காரா? அத்தா பாண்டியத்தா, என்ன நம்ம எம்பிட்டு கூப்பிட்டு காது கேட்கற மாதிரி நிக்கிறாரு? ஒருவேளை நம்மள வையத்தான் வந்திருக்காரா? என்ன என் தகுதி என்ன, உன் தகுதி என்ன, ஏன்டா நீ எப்படி பேசலான்ட்டு எதுவும் சண்டை போடதான் வந்திருக்காரா? ஐயோ பயமா வேற இருக்குதே.
ஐயோ போச்சு போச்சு, இந்த சிம்பு பைய வேற வந்துட்டானே. ஓ பார்த்தா எதுக்குன்னே வந்து நிக்க, என்ன ஏதுன்ட்டு கேட்பானே. இவனை என்ன சொல்லி சமாளிக்க? சரி எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
இவ்வளவு பக்கத்துல நின்னும் கூப்பிட்டு காது கேட்கலன்ட்டா கண்டிப்பா நம்மள கோவத்துலதான் ஏதோ வந்திருக்காரு. மூணு நாளா நம்மள வையதுக்கு தான் வந்திருக்காரோ என்னமோ தெரியலையே. வேணாம் போயிருவோம், பயமா இருக்குது. வேணாம் நம்ம போயிருவோம், பயமா இருக்குது. வெளியே சாமியை சுத்தி கும்பிட்டுட்டு கிளம்பிடுவோம். பார்க்க வர வர இருந்தா எப்படி சிரிப்பா கலகலப்புன்ட்டு இருப்பாரு, முகமே கோவமா வச்சுக்கிட்டு நிக்காரு. வேணாம் கிளம்பிடுவோம், அன்னைக்கு கேட்டதே போதும், இன்னைக்கு கேட்கறதுக்கு என் மனசுல தெம்பு இல்ல. அட என்ன பாண்டி என்ன, ஏனே கோயிலுக்கு தான் போறேன்ட்டு காலையே சொன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கலாம்ல பைக்ல ஒன்னா. பாரு கால் எடுக்க நடந்து வந்திருக்கேன். என்னனே நீ?
இல்லடா வரணும்ட்டு நினைக்கல, சும்மா அப்படி இருந்தா சரி கோயிலுக்காக போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவோன்ட்டு கிளம்பிட்டேன்.
ஏனே பொய் சொல்லாத, என்னமோ நீ எனக்கு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியக்கூடாதுன்ட்டு நினைக்க. பரவாயில்ல சொல்லவும் மாட்டுக்க, நான் கண்டுபிடிக்காம பண்ண விட மாட்டேன்.
போடா அங்கிட்டு. ஆமா பெரிய கண்டுபிடிக்குதான் கண்டு போயேன் அங்கிட்டு. இங்க எவனோ அன்னைக்கு நம்மகிட்ட ரூபா வாங்கினாம்ல, அவன் வந்த மாதிரி இருந்து சரி ரூபா என்னன்ட்டு கேட்போம் அப்படின்ட்டு இன்னும் உக்காந்துருக்கேன். கண்டுபிடிக்காரமா பெரிய ஐஏஎஸ் அதிகாரி இவன்.
என்ன நான் சொல்லுதேன்ட்டு தப்பா எடுத்துக்காத, ஏதோ புள்ளைய பார்க்கத்தானே நீ வந்திருக்க. எனக்கு தெரிஞ்ச பொண்ணு நீட்டு நான் சொல்லி கொடுத்துருவேன்ட்டு தானே வந்து நிக்குத.
என்ன சரியா கட்டுப்புட்டான்? ஷோ, இவனா இன்னும் எப்படி சமாளிக்கன்னு தெரியலையே. பவித்ராவையும் காங்கல. சரி பெசாட்டு வெளியே போயிருவோம். என்ன நின்னா நம்ம நோண்ட ஆரம்பிச்சிருவான். போடா அங்கிட்டு, பொம்பளை பிள்ளைய பார்க்க வராங்க, வேற வேலை இல்ல. சரி வா போவோம், நேரம் ஆகுது.
ஏனே என்கிட்ட ரொம்ப நாள் எந்த விஷயத்தையும் மூடி மறைக்க முடியாது, பாத்துக்க, கண்டுபிடிச்சு விடுவேன். என்னே கேக்கேன்ட்டு தப்பா எடுத்துக்காத. பொன்னி அக்காள் உனக்கு பிடிக்கலையானே? ஏனே என்னாச்சு? நல்லா தானே போயிட்டு இருந்து திடீர்னு உங்களுக்குள்ள என்னாச்சு?
இங்க பாரு சிம்பு, பெசாட்டு போயிரு. நானே கடுப்புல இருக்கேன், கடுப்பை கலப்பாத, பெசாட்டு போயிரு.
சரிண்ணே, சரி சரி சரி, கோவப்படாத. உனக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொல்லு. ஆனா உனக்கும் பொன்னிக்கும் ஏதோ சண்டைன்ட்டு மட்டும் எனக்கு தெரியுது, புரியுது. ஐ, கோயில்ல இனிப்பு கொடுக்காங்கனே. என்ன நம்ம வந்த நேரம் இனிப்பு கிடைச்சிருக்கு, எல்லாம் உனக்கு நல்லதாவே அமையும். வானே. நீ வரமாட்ட, நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ இங்கிட்ட இருந்துக்க என்ன. அட பொங்கல் நிறைய கொடுக்காக, சாம்பார் சாதம் கொடுக்காக, நீ ஒரு கட்டு கட்டிட வேண்டியதே. என்னே உனக்கும் வாங்கிட்டு வரட்டா இல்ல நீ வாரியா?
பெசாட்டு போயிரு, பாத்துக்க, இருக்க கடுப்பு தெரியாம. அட இந்த பிள்ளைய நம்ம உள்ளே எல்லாம் தேடிக்கிட்டு நிக்கும், இந்த பிள்ளை வெளியே வந்து நிக்குது. பார்த்து சிரிக்க கூட இல்ல. நம்ம மேல எதுவும் கோபத்துல இருப்பாளோ?
ஐயோ பாத்துட்டு வரேன், நம்மள வைய போறாரு, பயமா இருக்கு. கடவுளே நீதான் காப்பாத்தணும்.
என்ன ஆனாலும் சரிதான், இன்னைக்கு இந்த பிள்ளைகிட்ட பேசாம போக கூடாது. இதுக்கு மூணு நாள் காத்திருக்க வேண்டியதா இருக்கு. என்ன பவித்ரா, நல்லா இருக்கியா? பார்த்தா சிரிக்க கூட மாட்டியா? என்ன எம்மள அம்புட்டு கோவமா இருக்கிதியோ?
கோவமா? நானா? நான் நீங்க எல்லாம் கோவப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன். சே சே, எந்த கோவம் இல்லதான். நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இப்படி சிரிச்சு பேசினா எம்புட்டு அழகா மகாலட்சுமியாட்டம் இருக்க. வீட்டுல மாமா எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா?
ஆ நல்லா இருக்காங்க தான். அங்க அத்தை எப்படி இருக்காங்க? பெரியத்தான் அக்காலாம் எப்படி இருக்காங்க? அத்தனுக்கு குழந்தை இருக்குதா?
ஆமா, ஒரு புள்ள இருக்குது. இப்பதான் இப்பதான் பிறந்தா கழிஞ்சு ஒரு வயசு ஆயிருக்கு. பேரு அஞ்சலி.
அப்படியாத்தான்? சரி சரி. எனக்கு நான் அப்போதே உங்களை கோயிலுக்குள்ள வச்சு பார்த்துட்டேன், பேசலான்ட்டு உங்களை கூப்பிட்டேன், நீங்க திரும்பவே இல்லையா? ஏதோ என் மேல கோவமா இருக்கீங்களோ அப்படின்ட்டு தான் ஓடியாந்துட்டேன். இப்பவும் நீங்க பார்த்து என்ன வைவீங்களோன்னு நினைச்சேன். நல்ல வேளை பேசிட்டீங்க.
ஏன் பவித்ரா, நான் எதுக்கு உன்ன வையணும்? நீதான் பார்த்தா நீதான் என்ன வையணும். ஏன்னா நான் அன்னைக்கு உன்கிட்ட பேசுனது தப்பு. பொட்ட பிள்ளைகிட்ட எப்படி பணத்துக்காக பேசுறியா துட்டுக்காக பேசுறியான்ட்டு பேசக்கூடாது, தப்பு, மன்னிச்சுக்க.
இல்லத்தான், இம்புட்டு நாளா பேசாம திடீர்னு பேசினா யாருனாலும் அப்படிதான் நினைப்பாங்க. நான் உங்களை எந்த கோவமும் இல்லை உங்க மேல. உங்களை பார்க்கணும்னு தான் நினைச்சேன், என்னால பார்க்க முடியல, ரெண்டு நாள் வர முடியல. நீங்க அப்ப எனக்காக தான் கோயிலுக்கு ரெண்டு நாளா வந்து பாத்தீங்களா? என் ஃப்ரெண்டு மஞ்சு சொன்னா.
அந்த பூ விக்கிற ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையா? அந்த பிள்ளைய தான் பார்த்தேன் காலையில. அவ தானே போன் போட்டு ஒண்ணு சொல்லியிருப்பா.
ஆமாதான், அவ சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் கிளம்பியே வந்தேன். உங்கள்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதான்.
உன்ட மன்னிப்பு கேட்கணுங்கிறதுக்காக தான் மூணு நாளா காத்திருந்தேன். என்னை மன்னிச்சிரு. என்ன பவித்ரா, ஏதாவது உன் மனசு சங்கடப்படும்படி பேசியிருந்தா மன்னிச்சிருமா. நான் பேசுனது தப்பு தான்.
அதெல்லாம் நான் தப்பாவே எடுத்துக்கல தான். வாங்களேன், காபி சாப்பிட்டுட்டு போலாம், வீடு பக்கம் தான்.
இல்ல இருக்கட்டு பவி, வேணாம், வீடு பக்கத்துல தானா, மாமாட்ட பேசணுமே.
என்ன பேச போறீங்க எங்க அப்பாட்ட?
இல்ல, இம்புட்டு அழகான பிள்ளைய பத்திரிக்கீங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களான்ட்டு அவர்கிட்ட கேட்கணும், அதுக்குதான்.
ஐயோ வெக்கமா இருக்கு.
என்ன அந்த பக்கமா திரும்பிட்டா? நம்ம கேட்டதுல ஏதாவது கோவப்பட்டிருப்பாளோ? பவித்ரா, நான் எதுவும் தப்பா பேசிட்டேனா? என்ன கேட்டதுக்கு பதில் சொல்லாம போகுது. பவித்ரா!
நீங்க தப்பா சொல்லலதான், சரியா தான் பேசிருக்கீங்க. சீக்கிரமே எங்க அப்பாட்ட பேசுங்க, எனக்கு வெக்கமா இருக்கு, நான் போறேன்.
அட, இந்த புள்ள வெக்கப்பட்டது போகுது. மன்னிப்பு கேட்கன்ட்டு வந்தோம், என்னன்னு தெரியல, மனசு மாதிரி இப்படி பேசிட்டோமே.